வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு ஜூலை மாதம் 1ஆம் திகதி 2025 ஒரு இலங்கையிலே சிறப்பு வாய்ந்த நாளாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. காரணம், ஒரு சில சட்டங்களை அமுல்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது நாங்கள் குறிப்பாக கூறுவதாக இருந்தால், நாங்கள் அனைவரும் வரப்போகின்றது என்று கூறப்பட்ட சட்டம்தான் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஒரு குறுகிய காலத்துக்குள் அறிவிக்கப்பட்டதனால் அதனை கடைபிடிப்பது நிச்சயமாக மிகவும் கடுமையாக இருக்கும் என்று நாங்கள் Lanka4 ஊடகம் கருதுகிறது. மக்களும் அதைத்தான் அதிகமான மக்களும் கருதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நல்ல சட்டமாக இலங்கைக்கும் இலங்கையிலே வருங்கால சந்ததிகளுக்கும் மற்றும் அபாயங்களை ஆபத்துக்களை குறைப்பதற்காகவும் ஒரு சில சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் கூறுவதாக இருந்தால், இளைஞர்கள், அதாவது 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் தொழிலிலே அமர்த்தி கொள்வதற்கும், அதுவும் ஆபத்தான தொழில்களிலே அமர்த்தி கொள்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கான தண்டனையும் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது உதாரணத்துக்கு பிச்சை எடுப்பதாக இருந்தாலும் சரி, தெருவோரங்களில் ஏதாவது பொருட்களை விற்பதாக இருந்தாலும் சரி, லாட்டரி சீட்டுக்கள் விற்பதாகவும் சரி, அதாவது பேமெண்ட் கடை, தெருவோர கடைகளிலே சிறுவர்கள், அதாவது 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் தங்களுடைய வேலை செய்வது, அந்த வேலைக்கு அமர்த்துபவர்களுக்கு தண்டப்பணம் வழங்கப்படும் என்று ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். நிச்சயமாக அவர்கள் படிக்க வேண்டிய வயதிலே அவர்களை படிக்க வைக்க வேண்டுமே தவிர அவர்களை பணத்திற்கு ஆசையை கூட்டி அவர்களுடைய வருங்காலத்தை குழப்பக்கூடாது. வெறும் பணம் இருந்தால் மாத்திரம் போதாது, அவர்கள் அறிவோடு இருந்தால்தான் அந்த பணத்தை எப்படி பிரயோகிக்க வேண்டும் என்று ஊகித்து அவர்கள் உலகளாவிய ரீதியிலே சிந்தித்து அவர்கள் அதனை ஒழுகுவார்கள் என்ற ஒரு தூர நோக்கோடு NPP அரசு செய்திருக்கிறது. நிச்சயமாக Lanka4 ஊடகம் அதற்கான வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. இருந்தாலும் கூட இவர்கள் திடீரென்று வந்து இப்படி ஒரு சட்டத்தை போடுகின்ற பொழுது ஏற்கனவே குடும்ப சுமைகளோடு பல 10 வயது, 8 வயது, 9 வயது என்று சிறுவர்கள் தெருவிலே நிற்கிறார்கள். தெருவிலே சிறிய சிறிய வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சந்தைகளிலே வியாபாரம் செய்கிறார்கள். பேமெண்ட் கடைகளிலே, தெருவோர கடைகளிலே வியாபாரம் செய்கிறார்கள். சில உணவு விடுதிகளை சாப்பாடு பரிமாறுகின்றவர்களாக இருக்கிறார்கள். 10க்கும் 18 வயதுக்கும் உட்பட்டவர்கள் பலர் இப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய குடும்ப நிலை, வீட்டிலே அப்பாவுக்கு வருத்தம், அம்மா தொழில் இல்லை, அம்மா வீட்டோடு இருக்கிறார், மற்ற பிள்ளைகளை பார்த்துக் கொள்கிறார். மூத்த மகனோ அல்லது அடுத்த மகனோ மகளோ இந்த வேலையை செய்கின்ற அளவிற்கு இலங்கையிலே பல, இந்தியாவை போல அல்லாது ஓரளவுக்கு அப்படி இருக்கிறது. மற்றும் அந்த தெருவோரங்களிலே பிச்சை எடுப்பவர்கள், பிச்சை எடுக்க தூண்டுபவர்கள் என்று பல விடயங்கள் இருக்கிறது. இலங்கையிலே மிக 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 குறைவு. இருந்தாலும் கூட இப்படியான 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இப்படியான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கூட அடுத்த சட்டம் பாதுகாப்பு, அதாவது வாகனங்களிலே வெளியிலே மற்றவர்களை துன்புறுத்து, அதாவது மற்றவர்களை இடையூறு விளைவிக்கின்றது அளவிற்கு இந்த மாலை போடுதல், திருநூறு பூசுதல், தேவையற்ற பதாகைகளை வெளியோட்டுதல், எழுதுதல் என்று முச்சக்கர வண்டியாக இருக்கட்டும் மற்றும் பேருந்துகளாக இருக்கட்டும், இவற்றிலே செய்யப்படுகின்ற அந்த அலங்காரம் தடை செய்யப்பட்டிருக்கு. இதை இலகுவாக அகற்றக்கூடிய விடயம் இருந்தாலும் கூட உள்ளே வாகனத்துக்குள்ளே முச்சக்கர வண்டியாக இருந்தாலும் சரி, நாற்சக்கர வண்டியாக இருந்தாலும் சரி, பேருந்துகளாக இருந்தாலும் சரி, பாதுகாப்போடு அவர்கள் அந்த பாதுகாப்பு அந்த நாடாவை, அதாவது பாதுகாப்பு கவசமாக இருக்கின்ற அந்த பெல்ட்டை அவர்கள் அணிந்திருக்க வேண்டும். அணியாமல் செல்வார்களாக இருந்தால் அங்கே அந்த அணியாமல் செல்பவருக்கு கட்டாயம் அந்த தண்டப்பணம் அறவிடப்படும். இன்றிலிருந்து, அதாவது 1ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 இது அமலுக்கு வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட அதை செய்வதாக இருந்தால், உடனடியாக செய்வதாக இருந்தால் ஒரு வறிய ஒரு முச்சக்கர வண்டியோ அல்லது ஒரு வாடகைக்கு அமர்த்துகின்ற அல்லது வாடகைக்கு கொடுக்கின்ற அல்லது வாடகைக்கு ஆட்கள் மக்களை ஏற்றிச் செல்கின்ற பயணிகளை ஏற்றிச் செல்கின்ற அந்த முச்சக்கர வண்டி, நாற்சக்கர வண்டி அல்லது பேருந்தாக இருக்கட்டும், உடனடியாக செய்வதாக இருந்தால் செலவு அதிகரிக்கும். அதனால் மிகவும் கடினம் இருந்தாலும் இன்று தண்டப்படம் கட்டாயம் அறவிடப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த பயத்தோடு கூட இன்று சவாரி செய்கின்றார்கள். அதே வேளையிலே இருக்கைகள், சீட்கள் ஒழுங்காக அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி சீட்கள் பெல்ட் போடுவதாக இருந்தால் சீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சீட்டை முழுவதாகவும் ஒரு பேருந்துக்கு மாற்றுவதாக இருந்தால் அந்த பேருந்துடைய உரிமையாளருக்கே அந்த வசதி இருக்காது. உடனடியாக மாற்றி கொடுக்கப்படுகின்ற கராஜ், வாகனம் திருத்துகின்ற அந்த கராஜ்களிலும் உடனடியாக மாற்றி கொடுக்க மாட்டார்கள். அந்த வகையிலே அதுவும் சாத்தியம் இல்லாத விடயம் என்று பலர் தங்களுடைய மற்ற ஒவ்வொரு ஊடகங்களுக்கு செவி வழங்குகின்ற பொழுது, கருத்து கணிப்பு கூறுகின்ற பொழுது, அதை பற்றி கருத்து கூறுகின்ற பொழுது கூறியிருக்கிறார்கள். நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இன்று மாலை தெரியும் எத்தனை பேர் தண்டப்பணம் கட்டினார்கள், எத்தனை பேர் மன்னிக்கப்பட்டார்கள், இத்தனை பேர் வாகனங்கள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு ஹிட் நியூஸாக, ஒரு சுட சுட செய்தியாக இன்றும் நாளையும் நிச்சயமாக வரும். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை உங்களுக்கு வழங்குவதற்கு Lanka4 ஊடகம் காத்திருக்கிறது. உங்கள் பக்கத்திலே இந்த செய்தியில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால், தவறுதல் இருந்தால் கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடுங்கள். அதே வேளையிலே புதிய சட்டங்கள் வருகின்ற பொழுது எங்களுக்கு கீழே குறிப்பிட்டால் நிச்சயமாக அந்த சட்ட திட்டங்களையும் நாங்கள் மற்ற மக்களுக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று உறுதி கூறுகின்றோம். தயவு செய்து எங்களோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கு உடனுக்குடன் செய்தி கிடைப்பதற்கு முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். இலங்கையன்.
Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.